அரவிந்தன் கதை நேரம் கதை இரண்டு.
ஒன்றரை அடியில் இந்த உலகத்தினுடைய உயரத்தை அளக்கின்ற மிகப்பெரிய கருவியாக இருக்கிறது தான் திருக்குறள். ஆனால் அந்த திருக்குறளிலே பாருங்கள், அவருக்கே விடை தெரியாத ஒரு கேள்வியை நம் கண் முன்னாடே வைக்கிறார். முடிந்தால் நீங்கள் முயற்சித்து பாருங்கள், அதுக்கு விடை காண முயலுங்கள். தெரிந்தால் நீங்களும் கூட அந்த விடையை கமெண்ட் செய்யுங்கள். தமிழ் தங்கம் யூடியூப் சேனல் அன்பு நேயர்களுக்கு அரவிந்தனின் வணக்கம். சென்ற முறை வீடியோவில் பார்க்கும்போது வீட்டுக்கு ஒரு பாட்டியாக ஔவை பாட்டியை நினைத்து பார்த்தோம். இன்றைக்கு தாத்தாவாக நினைத்து திருவள்ளுவரை பார்ப்போம். திருக்குறள் ஒரு உலகப் பொதுமறை. திருக்குறளில் இருக்கிற கருத்து உலகத்தினுடைய எல்லா நாடுகளுக்கும் பொருந்திய ஒரு கருத்தாக இருக்கிறது. திருக்குறள் என்பது நம்ம வாழ்க்கையை வழி நடத்துகிற ஒரு அற்புதமான நூலாக இருக்கிறது. நம்முடைய உளவியல் சார்ந்த பிரச்சனைகளுக்கு கூட அது தெளிவாக பதில் சொல்கிறது. திருக்குறளை நாம் நினைத்து பார்த்தால் வாழ்க்கை முழுவதும் வழிகாட்டியாக நம்மை நடத்தி செல்கிற ஒரு அற்புதமான நூல்தான் திருக்குறள். வள்ளுவர் நமக்கு சரியான நேரத்திலே சரியான கருத்தை வீட்டில் உள்ள பெரியவர் எப்படி சொல்லுவாரோ அப்படி எல்லா கருத்தையும் அடங்கிய ஒரு நூல்தான் திருக்குறள். ஒன்றரை அடியில் இந்த உலகத்தினுடைய உயரத்தை அளக்கின்ற மிகப்பெரிய கருவியாக இருக்கிறது தான் திருக்குறள். ஆனால் அந்த திருக்குறளிலே பாருங்கள், அவருக்கே விடை தெரியாத ஒரு கேள்வியை நம் கண் முன்னாடே வைக்கிறார். முடிந்தால் நீங்கள் முயற்சித்து பாருங்கள், அதுக்கு விடை காண முயலுங்கள். தெரிந்தால் நீங்களும் கூட அந்த விடையை கமெண்ட் செய்யுங்கள். அவ்விய நெஞ்சத்தான் ஆக்கமும் செவ்வியான் கேடும் நினைக்கப்படும். பொதுவாக தெரியும் இது. நாம் சொல்லுவோம், எவ்வளோ அக்கிரமம் பண்ணுறான், நல்லா இருக்கான், பாவம் இவன் ரொம்ப நல்லவன், எவ்வளோ கஷ்டப்படுறான் பாருங்கள், நல்லது பண்ணி என்ன பிரயோஜனம், இப்படிலாம் நம்ம பேசுகிறோம் இல்லையா? அதே சந்தேகம் அவருக்கும் வருது. திருவள்ளுவர் காலத்தில் இருந்திருக்கு. திருவள்ளுவர் என்ன சொல்கிறாருன்னா, அவ்விய நெஞ்சத்தான் ஆக்கமும், பொறாமை குணம், அழுக்கு மனம் கொண்டவன், தீய எண்ணம் கொண்டவர்களெல்லாம் அவ்விய நெஞ்சத்தான் ஆக்கமும். ஆக்கம் என்பது செழிப்பாக வாழ்கிறார்கள், முன்னேறுகிறார்கள், வளமாக இருக்கிறார்கள். இப்படி சொல்லுகிற போது சொல்கிற அவ்விய நெஞ்சத்தான் ஆக்கமும் செவ்வியான் கேடும். செவ்வியான்கிற நல்ல மனம் கொண்டவன், நல்ல சிந்தனை இருக்கிறவன் துயரப்படுகிறான். இது ரெண்டுக்கும் விடை தெரியாத, விடை சொல்ல முடியாத ஒரு குழப்பத்திலே அதை நம்மிடமே விட்டு விடுகிறார் திருவள்ளுவர். அவ்விய நெஞ்சத்தான் ஆக்கமும் செவ்வியான் கேடும் நினைக்கப்படும். நினைத்து பார்த்து விடை தெரிந்தால் நீங்கள் சொல்லுங்கள். அடுத்த ஒரு நல்ல நூலோடு உங்களை சந்திக்கும் வரை அன்பு வணக்கம் கூறி விடைபெறுவது உங்கள் அன்பு அரவிந்த். நன்றி, வணக்கம்.
அரவிந்தன் கதை நேரம் தொடரும்.